இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற பிறகு கூட நம்முடைய கலைமகள் மேடம்காக ஓய்வு நம்முடைய போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்றவங்களும் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா ஒரு பெரிய விஷயந்தான். நிறைய பேர் மூணு நாலு பேர் வந்திருக்காங்க மேடம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஆ நம்ம ராஜாராம் அவரு கூட வாழ்த்துறை வழங்குவதற்கு ராஜாராம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் மேடம் வாழ்த்துறை வழங்குவதற்கு. இல்லை, உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் நீங்கள்லாம் அந்த வந்ததுக்கு. ராஜாராம் என்னதான் நம்ம சீனியர்ப்பா, அவங்க நம்ம ராமகிருஷ்ணன் பேட்ச், நம்மெல்லாம் அவங்க சீனியர் இல்லை, அவங்க நமக்கெல்லாம். ஓகே, அடுத்து எல்லாரும் வாழ்த்துறை வழங்கினாங்க. என்னுடைய சின்ன ஒரு வாழ்த்துறையை நான் அப்படியே இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறேன் மேடமுக்கு. இதில் என்னென்ன விஷயம், நம்முடைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நிகழ்வுகள், அதாவது பள்ளி பருவம், அப்புறம் கல்லூரி பருவம், அப்புறம் வந்து நம்முடைய வேலைவாய்ப்பு, இப்படின்னு ஒரு பல கட்டங்களை கடந்து வரோம். அப்படி பார்க்கும்போது எப்போவுமே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்முடைய நீங்கா நினைவுகள் அப்படின்ற ஒரு இடத்துல நமக்கு இருக்கும். இது என்னுடைய சிறிய கவிதைகள் அப்படின்றது ஒன்று எழுதியிருக்கேன். நான் படிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சது நான் படிக்கிறேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் நமக்கு ஒரு பொதுவான வார்த்தைகளாக அமைகிறது. நீங்கா நினைவுகள். அன்னையே அன்னையே உன் உதிரத்தால் உன் உதிரத்தால் என்னை செதுக்கினாய், உன் உதிரத்தால் என்னை செதுக்கினாய், உன் மூச்சால் உன் மூச்சால் எனக்கு உயிர் கொடுத்தாய், உன் மூச்சால் எனக்கு உயிர் கொடுத்தாய், உன் பேச்சால் உன் பேச்சால் என்னை பேச வைத்தாய், உன் பேச்சால் என்னை பேச வைத்தாய். தந்தையே தந்தையே உன் ஆற்றலால் என்னை ஆளாக்கினாய், உன் ஆற்றலால் என்னை ஆளாக்கினாய். பள்ளி பருவமும் பள்ளி பருவமும் ஒரு அதிசய உலகம், கல்லூரியும் ஒரு விஞ்ஞான உலகம், கல்லூரியும் நமக்கு ஒரு விஞ்ஞான உலகம். தடைக்கல்லால் நிற்கும் தடைக்கல்லாய் நிற்கும் நம் வாழ்வில் பல கற்கள், நம் வாழ்வில் பல கற்கள். கடந்து வந்தால் நல்வழி, கடந்து வந்தால் நல்வழி. பெயர்ந்தால் சிறக்காது வாழ்வின் இனிமை, பெயர்ந்தால் சிறக்காது வாழ்வின் இனிமை. விட்டு வைக்கவில்லை நமது அலுவலகங்களும், விட்டு வைக்கவில்லை நமது அலுவலகங்களும். பணி சிறக்க செய்து ஓயாது உழைத்த பாதை, பணி சிறக்க செய்து ஓயாது உழைத்த பாய் பாதை. ஓய்வெடுக்க நேரம் இல்லை, ஓய்வெடுக்க நேரம் இல்லை. காலத்தின் கட்டாயம் நமது பணி ஓய்வு, காலத்தின் கட்டாயம் நமது பணி ஓய்வு. பிரிவு என்பது காலத்தின் கட்டாயம், பிரிவு என்பது காலத்தின் கட்டாயம். காலச்சக்கரத்தால் சுழன்று கொண்டிருக்கும் உங்கள் பணி, காலச்சக்கரத்தால் சுழன்று கொண்டிருக்கும் உங்கள் பணி, உங்கள் ஓய்வு, உங்கள் பணி நிறைவு ஓய்வு, உங்கள் பணி நிறைவு ஓய்வு. ஆம், பணி ஓய்வு எல்லோருக்கும், பணி ஓய்வு எல்லோருக்கும். உங்கள் உழைப்பு ஒரு காலச்சுவடுகளில் துறைமுகத்துக்கு, உங்கள் உழைப்பு ஒரு காலச்சுவடுகள் துறைமுகத்துக்கு. காலத்தால் அழிக்க முடியாது உங்கள் நினைவுகளை, காலத்தால் அழிக்க முடியாது உங்கள் நினைவுகளை.
துறைமுக பயணம் உங்களது வாழ்வில் ஒரு மைல்கல் எல்லை. துறைமுக பயணம் உங்களது வாழ்வில் ஒரு மைல்கல் எல்லை. உங்களது குடும்ப பணி சிறக்கட்டும் என்றென்றும். உங்களது குடும்ப பணி சிறக்கட்டும் என்றென்றும். உங்களது வாழ்வில் வளம் பெறட்டும் என்றென்றும். நலம் பெறட்டும் என்றென்றும். வாழ்த்துக்களுடன் எனது வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.